கக்காஷி வரான் பாரு, கக்காஷி வரான். ஆச்சு தண்ணி தரேன், தண்ணி தரேன், ஆச்சுக்கோ. கக்காஷி, இந்த பொண்ணு சாப்பிட மாட்டாங்கடா கக்காஷி. ஆ வேண்டாமா? எங்க புவா எங்க? ம் சரி, புஷ்டியா?
மறந்து போயிட்டு.
ஹென்னு ஹென்னு கோழி, ஹென் பெட்டு டென்னு. இந்நேரம் எழுதியே முடிச்சிருக்கலாம் வெற்றி. ஒரு மூணு நோட்டு அம்மா நேரம் எழுதிட்டு கிடக்க தெரியுமா நீனு? இது ஆவச்சிட்டு ஓடிடு. ஆவையே இன்னும் காக்ரோச் மாண்டே வருவான். கக்காஷி கக்காஷி அங்க பாரு கக்காஷிடி. அவன் வந்தாலும் உன்னை கடிச்சு வச்சுட்டு போயிடுவான்டி. பாத்தியா, கக்காஷி அதுலயே இருக்கான். ஹாய் ஹலோ மக்களே, வாங்க. புதுசாக என்னோட லைஃப் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்னாலும் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். லைவ் கூட போட வேணாங்க. வந்து நிக்கிறீங்க, பாக்குறீங்க, ஓடி போயிடுறீங்க. வச்சுக்கலாம். நான் ஊட்டி விடுறேன்டா பப்பு. ஐயோ உட்காந்துக்கிறியா? ஓகே ஓகே தருவா. அப்ப ஞாபகம் வச்சுக்கோ, அப்பதான் நான் உனக்கு வச்சு தருவேன். பரத் ஹாய்டா. ஹாய் ஹாய் பரத், சாப்பிட்டியா? என்னது வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. என்ன பண்ற அக்கா? பாப்பாக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கேன்டா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சவுண்டா? அதெல்லாம் தெரியும் கிழவிக்கு சவுண்டெல்லாம். ம் ஓகேவா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா. சிக்கன் குழம்பு, அப்புறமா த தண்ணி ஊற்றி சாப்பிட்டேன் நான். சிக்கன் குழம்பு நல்லா இருந்தது. தொக்கு, சிக்கன் தொக்கு. அது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றத விட தண்ணி ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும். அண்ணா என் அண்ணா என்ன அவர் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு தூக்கம் இல்ல, நைட்டெல்லாம் லேட் லேட்டாக படுக்கிறது, லைவ் போட்டு போயிட்டு படுக்கிறதா, அதனால லேட்டாக எழுந்திரிக்குது, அதனால இது பண்ணல. சாங் பாட சொல்லலை. நான் சாங் பாடலையே. ஓ ஓ ஓவா.
வெயிட் பண்ணு. ஆ புடி. ம் ஆகட்டு. அண்ணாவ சொன்னாக்கா. அண்ணாவ சொன்னியா? அவரு தூங்கிட்டு இருக்காரு. அவரு சீக்கிரமாவே படுத்துட்டாரு இன்னைக்கு. சாங் பாட சொல்லல சொல்லல சொல்லல. நீ சாப்பிட்டியா பரத்து? பரத்து, நீ சாப்பிட்டியா? நைட் நான் நெட்வொர்க் கிடைக்கலடா, அதனால கட் பண்ண சொல்லிடுச்சுடா அண்ணா. அதனால கட் பண்ணிட்டேன். நீ தான் லைவ்ல இருந்த. நான் எதனா நினச்சிப்பேன்னு சொல்லிட்டு தான் பயந்துட்டே இருந்தேன் நான். யாருக்கு தண்டனை கொடுக்கணும்னு கேட்டிருக்கேன்ல, அதுக்கு பதில் எந்த மாதிரி தண்டனை எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்? தப்பு பண்றவங்களுக்கா, தப்பு பண்ணாதவங்களுக்கா?